ஏட்டி அருவு கட்டவுல, இப்ப எதுக்குடி இப்படி உட்காந்து அழுதுட்டு கிடக்க? இப்ப என்ன குடி முழிக்க போச்சுன்னு இப்படி குமுறி குமுறி அழுதுட்டு கிடக்கவா? நான் உள்ள தானே உட்காந்து கிடந்தேன். ஒரே ஒரு குரல் கொடுத்திருந்தா நான் உடனே ஓடி வந்திருக்க மாட்டேன். உன்னைய பத்தி தப்பா பேசினா நாக்கு என் உடம்பையும் கண்ணத்தினா வெட்டி காக்காக்கு போட்டிருப்பேன்.
அப்படின்னா போய் என் மாமியாரை தான் நீ கண்டு துணுமா வெட்டி காக்காக்கி போடணும்.
ஐயா ஏட்டி மவள சம்மந்தடி.
சம்மதியாவது சாமதியாவது வாய மூடு. அவங்களும் கூட சேர்ந்துக்கிட்டு என்னைய குத்தி காட்டுனாங்கல்ல, அப்படின்னா முதல்ல நீ அவங்க நாக்கதான் வெட்டணும்.
இதுக்கு தான் சொல்றது, கண்டவங்க வாயிலெல்லாம் இந்த மாதிரி பேச்சு கேட்கணும்னு நமக்கு என்ன தலையை தாட்டி? கால காலத்துல ஒரு பேரனோ பேத்தியோ பேத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படி போற வரவங்கள எதுக்குடி பேச போறாங்க? என் பேத்திக்கும் ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கும்ல.
இந்தா ஆரம்பிச்சிட்டுல, நீ அவங்கள மாதிரி தானே அப்படியே புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டு பாரு.
ஏட்டி அதுக்காக சொல்ல வரலட்டி, நீங்க புள்ளைய பெத்துக்கணும்னு நினைச்சியலோ நினைக்கலையோ, ஆக மொத்தல கால காலத்துல ஒண்ணு நடக்கணும்ல, அதுதானே எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இங்க வரட்டி, உங்ககிட்ட கோடி கோடியா சொத்து இருக்கலாம், லட்ச லட்சமா பணம் இருக்கலாம். ஆனா ஒண்ணு, நீ எங்கேயாச்சும் போனீனா வந்தீங்கன்னா எம்பிட்டு லட்சம் பணம் வச்சிருக்க, எத்தனை கோடி சொத்து வச்சிருக்கன்னு ஒரு பையில கேட்க மாட்டாளுகோ. கல்யாணம் ஆயிடுச்சா எத்தனை பிள்ளைகோ அப்படின்னு தான் கேட்பாளுக பாத்துக்க. செல்வத்திலேயே பெரிய செல்வம் பிள்ளை செல்வம் தாண்டி. அது எல்லா பொண்ணுக்கும் கிடைக்கும், கிடைக்காம கிடையாது. ஆனா ஒண்ணு, கல்யாணம் ஆன உடனே சில பேருக்கு கிடைச்சி போடுது, சில பேருக்கு கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் கழிச்சு தான் கிடைக்குது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவங்க இங்க உடம்பு வாட்ட அப்படி, அதுக்காக பொண்ணுங்களை குத்தம் சொல்ல முடியுமா? நீயே பார்த்தல, உன் மாமனாரு என்ன சொன்னாரு? உன் மாமியாருக்கே 3 வருஷம் கழிச்சு தான் புள்ள பிறந்துச்சான். அதான் உன் புருஷனே 3 வயசு கழிச்சு தான் பிறந்திருக்காரு. அப்படி பார்க்கையில உனக்கும் அவங்க குடும்ப வாட்ட மாதிரி வருதோ என்னமோ.
ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா போதுமே, உடனே எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக, அங்க கூட்டிட்டு போக, எங்க கூட்டிட்டு போகன்னு அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர மத்தபடி அவங்க குடும்ப விஷயத்துல நாம் எதுக்கு தலையிடணும்னு ஒருத்தருக்கும் நினைக்கிறதே கிடையாது.
எப்படி நினைப்பாளுக்கா? இங்க பாரு, கல்யாணம் ஆன உடனே புள்ள பெத்துக்கிறாளுங்க பத்தியா, அந்த பொம்பளைங்க கூட வாயை பொத்திக்கிட்டு தான் கிடக்காளுங்க. ஆனா கல்யாணம் ஆகி 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு புள்ள பிறக்குது பாரு, அந்த மாதிரி பொம்பளைங்கிட்டே அடுத்து ஒரு பொம்பளை மனுஷன் நோய் கடிக்கிறாளுங்க. அதுக்கு எக்ஸாம்பிளே உன் மாமியார் தான். அவங்களுக்கே புள்ள லேட்டா தான் பிறந்திருக்கு. இதுல இன்னொரு பொண்ணோட மனசு அவங்களுக்கு புரியாதா? உன்னைய போட்டு வாட்டி வாட்டிக்கிட்டு கிடக்காக பாரு. சரி சரி, நீ அழுவாத விடு. அடியே என்னடி அழுது ஒப்பாரி வச்சுட்டு இருக்கவா? அம்மா என்ன உன் அத்தைக்காரி இப்படி அப்படின்னு என்னை பத்தி பேசுற சத்தம் கேட்டது? உன் ஆச்சி என்னை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லிட்டு இருக்காங்களோ? சம்மந்தி அம்மா, நான் என்னத்தை இல்லாத பொல்லாத சொன்னேன்? எப்பயாவது சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். சமாதானப்படுத்துற மாதிரி தெரியலையே, உன் அத்தைக்கே ஒரு பொண்ணோட மனசு புரியலையே அப்படின்னு சொன்ன மாதிரி கிடந்துச்சு.
என்ன அத்தை, நாங்க பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்களா?
அடியே நான் ஒட்டும் கேட்கல ஓடிக்கிட்டும் கேட்கல. இது ஓட்டு வீடு, யார் எங்க பேசினாலும் சத்தம் நல்லா கேட்கும் பாத்துக்க. இது மட்டும் இல்ல, இது உங்க வீடு கிடையாது உங்க இஷ்டப்படி பேசுறதுக்கு. இது என் வீடு, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எங்க வேணாலும் வருவேன், எங்க வேணாலும் போவேன், அது என்னோட விருப்பம். இங்க வரக்கூடாது அங்க போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
சம்மந்தி அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. என் பேத்தி உங்க மகனை தான் கல்யாணம் கட்டியிருக்கா. அப்படி பார்க்கையில அவளுக்கு எல்லா உரிமையும் கிடக்கு. வந்தமா பேத்திய பார்த்தமா கிளம்பி போனமான்னு இருக்கணும். இந்த பேச்செல்லாம் இங்க பேச வேலை வச்சுக்காதீங்க.
அத்தே, அவங்க ஏன் ஆச்சி?
என்னடி ஆச்சி வந்தா போச்சு நிட்டு வாய் மூடு. என் புருஷன்கிட்ட என்னை திட்டு வாங்க வச்சுட்டல, உன்னைய சும்மா விட மாட்டேன் பாரு.
அது நீங்க டெய்லி வாங்குறது தானே, என்னமோ இன்னைக்கு தான் புதுசா வாங்குற மாதிரி பேசுறீங்க.
அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானடி. உன்னால தான் தினமும் என் புருஷன்கிட்ட நான் ஏதாச்சும் ஒரு திட்டு வாங்கிட்டே கிடக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் அந்த மனுஷன் பூனை ஆட்டம் என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உட்காந்துருந்தாரு. ஆனா என்னைக்கு நீ இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னில இருந்து என்னை எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் எது செஞ்சாலும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே.
அதுக்கு நான் என்ன பண்ணத்தே? அவருக்கு இப்பதான் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு தைரியம் வந்திருக்கா என்னமோ, அதனால தான் கேட்கறாரு. நீங்க நியாயம் எப்படி பார்த்தா அவரை தான் போய் கேள்வி கேட்கணும்.
ஆய் முறி, கேள்வி கேட்கணுமா கேள்வி. சம்மந்தி அம்மா சொல்ற நேரம் தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க மாட்டியலா? உங்களுக்கு 3 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்குது உங்க புருஷன் சொன்னாப்ல. அப்படி இருக்கையில நீங்க ஒரு குழந்தை இல்லாத பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுவும் இல்லாம என் பேத்திக்கு கல்யாணம் முடிஞ்சு 3 மாசம் தானே ஆகுது. 3 மாசமோ இல்ல 3 வருஷமோ ஆக மொத்தல கல்யாணம் முடிஞ்சிச்சுல்ல. இன்னும் ஒரு நல்ல செய்தி கேட்கலனா ஆளாளுக்கு கேள்வி கேட்க தானே செய்வாங்க.
அம்மா, இங்க என்னம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
பாடா நான் பத்த மகனே, கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டியா? அது எப்படி உன் பொண்டாட்டி கேள்வி கேட்கும் போது மட்டும் கரெக்டா வந்துடுற?
என்னங்க உங்க அம்மா பேசுறதெல்லாம் பார்க்கையில எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. ஒருவேளை உண்மையில நமக்கு குழந்தைய பொறுக்காம போயிடுமான்னு நினைச்ச கஷ்டமா இருக்கு.
சின்ன பொண்ணு, ஏன் இப்படி லூஸ்தனமா பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கல்யாணம் முடிஞ்ச உடனே குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த காலம், இந்த காலம் கிடையாது பாத்துக்க. அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கன்னு நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க? அழுவுறத நிப்பாட்டு.
ஆமா, உங்களுக்கு என்ன சொல்லாம வாயில ஈஸியா சொல்லிவிட்டீங்க. வரவங்க போறவங்களா என்ன பார்த்து தானே கேள்வி கேட்கறாங்க. ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா உடனே அவளுக்கு குறை இருக்கிறதா சொல்றாங்க. அவளை இங்கே கூட்டிட்டு போ, அங்க கூட்டிட்டு போ, அப்படி இப்படின்னு பேசுறாங்க. எல்லா பிரச்சனையும் பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் இருக்கு, பசங்களுக்கு எதுவும் கிடையாது. 24 மணி நேரமோ நாங்க தானே வீட்லயே கிடக்கோம். அப்ப எல்லாரும் பேசுற பேச்செல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இப்படிலாம் உட்காந்து அழுதுட்டு கிடக்கணும். வேற வழி
என் மாமன் வந்த உடனே எப்படி அழுத்து புலந்து நடிக்கிறா பாரு.
அம்மா போதுமாமா, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? சின்ன பொண்ணு எப்படி அழுகுறா பாருங்க.
அட்ரா சக்க.
வேண்டாங்க வேண்டாம், எனக்காண்டி சப்போர்ட் பண்ணி எதுவும் பேசாதீங்க. அப்புறம் நான் தான் உங்களை தூண்டி விடணும், அதுக்கும் சண்டை இழுப்பாங்க. எதுவும் பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
சின்ன பொண்ணு அழுவாத, அமைதியா இரு. என்ன மறுபடியும் என்ன பிரச்சனை?
வாங்குங்க வாங்க, நீங்களே இதை அநியாயத்தை கேளுங்க. இந்தா இந்த சின்ன பொண்ணு இருக்கால உங்க மருமவ, அவளும் அவங்க ஆச்சியும் என்னைய பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிட்டு கிடக்காங்க. அது ஏன்னு கேட்டதுக்கு அப்படியே அழுது சாதிக்கிறா.
அங்கிள், நான்லாம் அப்படி பேசவே இல்லை. உங்களுக்கு தெரியும்ல என்னை பத்தி. நான் அப்படி பேசிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
செட்டி, அவங்க என்னென்ன பேசிட்டு போறாங்க அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நீ அவங்க என்ன பேசுறாங்கன்னு உட்காந்து கேட்டுட்டு கிடக்கியாக்கா?
என் காது படைக்க அந்த கேள்வி பேசுது, நான் கேட்காம கண்ணு காணாத மாதிரி இருக்கணுமோ என்ன?
வாய மூடி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு பேசுற பாரு. ஆஹா, இது சரிப்பட்டு வராது. ஆச்சி, நீங்க ஊருக்கு கிளம்பி போகும்போது சின்ன பொண்ணையும் உங்க கையோட கூட்டிட்டு போங்க.
என்ன மாப்பிள்ள சொல்லுவீங்க?
ஆமா ஆச்சி, எப்படி இருந்தாலும் பொங்கலுக்கு நாங்களாம் அங்க வரத்தானே போறோம். இன்னும் பொங்கலுக்கு ஒரு 4 நாள் போல தானே கிடக்கு. பேசாம கையோட சின்ன பொண்ணு அழைச்சிட்டு போங்க. நான் பொங்கலுக்கு கிட்டையில வரேன்.
ஆஹா, ரைட்டுடா ரைட்டு. அழுது அடம் பிடிச்சா ஊருக்கு கண்டிப்பா அனுப்ப மாட்டாங்கன்னு அவளுக்கு தெரியும். அதனால தான் வேணும்ட்டு என் பேச்சு எடுத்து என்னைய வம்புக்கு இழுத்து இப்போ அவங்க ஆட்சி கூடவே ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகி போயிட்டான். அவன் நினைச்ச மாதிரியே காரியத்தை சார்ஜ் போட்டான்.
என்னங்க, நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது. நீங்க இல்லாம நான் மட்டும் ஊர்ல போய் எப்படிங்க இருக்கிறது?
சின்ன பொண்ணு வேலைக்கு போகணும்ல, நான் அங்க உன்னோட வந்து இருக்க முடியாது. தீபாவளிக்கு தான் ஏதோ 3 நாள் லீவ் போட்டு உன் கூட ஊருக்கு வந்தேன். மறுபடியும் அதே மாதிரி லீவ் போட்டுட்டுலாம் வர முடியாது. பொங்கல் வரைக்கும் வேலை இருக்கு பாத்துக்க.
இல்ல, நான் உங்களோட தான் இருப்பேன். பொங்கல் கிட்ட நம்ம ஊருக்கு போய்க்கலாம். அது வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டு இங்கே இருக்கேன்.
சொன்ன கேளு சின்ன பொண்ணு, இங்க இருந்தா இப்படிதான் அழுதுகிட்டே கிடப்பேன். பொங்கல் பண்டிகை வர கிட்ட நெருங்கிடுச்சு. சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள்ல இப்படி எல்லாம் சங்கடப்படுத்துற மாதிரி அழுதுட்டு கிடக்காத. முதல்ல உங்க ஆச்சியோட ஊருக்கு கிளம்பி போ.
மாப்பிள, அதான் அவன் நீங்க இல்லாம இருக்க மாட்டேன்னு சொல்லித்தல. பொங்கலுக்கு கிட்டே இல்ல, நீங்க வரும்போது கையோட கூட்டிட்டு வாங்க. அது சரி, பொங்கலுக்கு அங்க வந்துட்டா எங்க யாரும் சாமி கும்பிடுறது? வேணும்னா உங்க பேத்தி அழைச்சிட்டு போங்க, மத்தபடி என் மவன் அங்க வரமாட்டான்.
ஆமா, இவ வைக்கிறதெல்லாம் பொங்கலா? சரி, பொங்கல் இல்ல, அதெல்லாம் சிங்கிள்.
என்ன சம்மந்தி அம்மா இப்படி சொல்றீங்க? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தலை பொங்கல் இல்ல, அப்படி இருக்கையில எங்க ஊர்ல தானே கொண்டாடணும். ஓஹோ அப்படியா? அப்பனா பொங்கலுக்கு உங்க பொண்ணுக்கு பொங்கல் சீர் வைக்கணும்ல. எங்க பொங்கல் சீர் எதுவுமே கொண்டு வரலையே நீங்க தான். தீபாவளிக்காச்சு அழிய போனா ஆரஞ்சு பயத்தை கொண்டாந்தீங்க, அது ஒரு சீருன்னு அப்படியே சொல்லி கணக்கு பண்ணிட்டு போனீங்க. ஆனா இப்ப பொங்கலுக்கு ஒன்னுத்தையுமே கொண்டு வரலையே.
ஆரம்பிச்சிட்டா இது ஒரு பிரச்சனை. அடியாய், அமைதியாவே இருக்க மாட்டியா நீ? பொங்கல் சீரு அங்க சீருன்ட்டு வாய முறை. அம்மா, என் மகன் சொன்ன மாதிரி பேசாம உங்க பேத்திய அழைச்சிட்டு போக. அவளும் குழந்தை வீட்டுல போய் ஒரு 4 நாள் நிம்மதியா இருந்துட்டு வரட்டும். இங்க இருக்கையில காலையில எந்திரிச்சு சாயங்காலம் தூங்குற வரைக்கும் எம்புட்டு வேலையும் அந்த புள்ளதான் செய்யுது. அது என்ன உடம்பா இல்ல மிஷினா வளைஞ்சு நெளிஞ்சு வேலை செய்யறதுக்கு? உங்க வீட்டுல கொண்டு போய் ஒரு 4 நாள் போல நல்ல சோத்தை போட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும் அந்த பிள்ளை. அழைச்சிட்டு போக.
இல்ல அங்கிள், இவர் இல்லாம நான் போக மாட்டேன்.
ஆமா சம்மந்தி, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னா புகுந்த வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு போகும்போது புருஷனோட தான் போகணும். அப்பதான் அவளுக்கு மறுவாதை. அப்படியே நைஸா என் பையனை உங்க வீட்டுக்கு இழுத்துட்டு போலான்னு பாக்குறீங்க. நான் உண்மையை சொன்ன சம்மந்தி அம்மா, உங்க புருஷன் இல்லைன்னா உங்களுக்கு மரியாதை இல்ல பாத்து கொடுங்க. அந்த மனுஷனை பார்த்து மறுவாதை இல்லாம அம்முட்டு பேச்சு பேசுறீங்க. அந்த மனுஷன் உசுரோட இருக்கிற வச்சு தானே நீங்க பூவை போட்டு வச்சுக்கிட்டு சுதந்திரமா சுத்திட்டு திரியுறீங்க. அவரை செத்து போயிட்டாருன்னா அப்புறம் பூவை மட்டும் உங்களால வைக்க முடியுமா? இல்ல ஒரு பொது நிகழ்ச்சிக்கு தான் உங்களால போக முடியுமா? அட கடவுளே, என் தாலி காலியா? பாத்தீங்களா, நீங்களே பாருங்க, இந்த கிழவி உங்களுக்கு காலி பண்ணிடுவேன்னு சொல்லுது. நான் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை. என் புருஷன் 100 வருஷம் நல்லபடியா வாழணும்னு அம்புட்டு நாள் வேண்டிட்டு வந்திருக்கேன். ஆனா இந்த கிழவி என்னடானா இப்படி பேசுது பாருங்க. அபச குணமா கிடக்கு. அட கடவுளே, முதல்ல இவங்களை இங்கிருந்து அனுப்பி விடுங்க.
கொஞ்சம் அமைதியா இருடி.
அங்கிள், எங்க ஊர்ல டவுன் பஸ் கிடக்கு. அதுக்கு கிளம்புனாருன்னா இவருக்கு காலையில சாயங்காலம் போயிட்டு வர்றதுக்கு வேலைக்கு கரெக்டா இருக்கும். இவர் கிளம்பி என் கூட வர சொல்லுங்க. இவர் இல்லாம நான் போக மாட்டேன். இல்லாட்டி நான் இங்கே தான் இருப்பேன். பொங்கலுக்கு தான் போவேன்.
சரி சின்ன பொண்ணு, கிளம்பு, நானும் உன்னோட வாரேன்.
அடே
சும்மா இருங்கம்மா, நீங்க பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சுட்டே இருக்கீங்க. குழந்தை இல்லைன்னு சின்ன பொண்ணு வேற குத்தி காட்டுறீங்க. அவ மனசுல அது எவ்வளவு கஷ்டத்தை உண்டாயிருக்குன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா? நானும் சின்ன பொண்ணு ஊர்ல இருந்தே வேலைக்கு போயிட்டு வரேன்.
சதிகாரி, இவன் நினைச்ச மாதிரி பொங்கலுக்கு 4 நாளைக்கு முன்னாடி என் பையனை ஏத்துக்கிட்டு ஊருக்கு போக போறான்.
அப்ப சரி, நீங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இங்கிருந்து என்ன செய்ய போறேன்? நானும் உங்களோட ஊருக்கு வரேன்.
என்னங்க?
பின்ன என்னடி, நம்ம மருமகனும் மகனும் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல முன்னைய என்னைய விட்டா வேற யாரு இருக்கா? இங்க உட்காந்துக்கிட்டு சும்மா உன் மூஞ்சிய பாக்கிறத விட்டுட்டு ஊருக்கு போனா வச்சு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். தீபாவளிக்கு தீங்கி பண்ணி தோசை புட்டு என்னை சாகடிக்க பார்த்தேன். பொங்கலுக்காச்சு ஏதாச்சும் ஒரு பிரோஜனமான சோறாவது திங்கலாம். இங்க உட்காந்துக்கிட்டு உன்னைய பாக்கிறத விட்டுட்டு ஊருக்கு போறது எவ்வளவு மேலு.
அப்படியே சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க போவோம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆவுனா எல்லாரும் போறேன்னு சொல்றீங்க. என்ன பத்தி உங்களுக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்காரி மாதிரி இருக்கா?
வேணும்னா நீ வா.
என்னால அங்க வர முடியாது.
அப்பப்போ வராக்கட்டி வாங்க, நம்ம எல்லாரும் போவோம்.
இப்ப என்ன, அவளுக்கு குழந்தை இல்லையேன்னு நான் குத்தி காட்டுறது உங்களுக்கெல்லாம் குத்தமா போயிடுச்சு அப்படித்தானே? சரி, இனி மட்டும் நான் எதுவும் அவளை சொல்ல மாட்டேன், போதுமா? இங்கே என் கூடவே இருங்க எல்லாம்.
ஏத்தி, அவங்க தான் நம்மள பொங்கலுக்கு ஊருக்கு அழைச்சாங்கல்ல, நாமளும் வரணும்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா இல்ல நீங்க.
சரி, நான் தான் ஊருக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அது 4 நாளைக்கு முன்னாடி பேசாம ஊருக்கு போவோம். இங்கதான் ஒரு வேலை இல்ல இல்ல, அப்புறம் என்ன? உன் மவனும் அங்கிருந்து ஊர்ல இருந்து பஸ் பிடிச்சி ஊருக்கு போயிட்டு வரேன், வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுதான். அதுக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? பேசாம வா, கிளம்பி ஊர்ல போய் ஒரு 4 நாள் இருந்துட்டு வருவோம். அந்த இயற்கை காத்தோட சந்தோஷமா இருந்துட்டு வரலாம்ல.
ஆமா சம்மந்தி அம்மா, சிலு சிலுன்னு காத்து வரும் பாத்துக்கோங்க. ஜன்னலே திறக்க வேண்டாம், அப்படி ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்கும்.
ஏம்மா, அதான் இத்தனை பேர் சொல்றாங்கல்ல, அப்படியே அடம் பிடிக்கிறீங்க?
அதான் நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்களே. இதுக்கு மேல நான் சொன்னா மட்டும் காது கொடுத்து கேட்கவா போறீங்க? கிளம்புறதுன்னு உறுதி ஆகி போச்சு. ஆனா இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே போனா மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போயிடும். ஏற்கனவே உங்க மருமக வந்ததுல வீட்டுல இருந்த லட்சுமி கொஞ்சம் நஞ்சு இருந்ததும் போயிடுச்சு. மிச்சமாது கொஞ்சம் மிச்சம் வைங்க.
அடியே, செவ்வாய் கம்மியாது வெள்ளி கம்மியாது, போய் வேலையை பாருடி. அப்பா, அதான் அம்மா சொல்லுறாங்கல்ல, சரி விடுங்க, நாளைக்கே மொத்தமா கிளம்பி போய்க்கலாம். இப்ப வேற நேரம் கட்ட நேரத்துல எதுக்கு கிளம்பி போறது? ஒரே அடியா நாளைக்கு போலாம், விடுங்கப்பா.
அப்புறம் என்ன சம்மந்தியம்மா, சந்தோஷம் தானே? உங்க மாமனே சொல்லிவிட்டாரு, நாளைக்கு காலையில அப்ப எல்லாரும் ஊருக்கு கிளம்புறோம் கிளம்புறோம் கிளம்புறோம். அதை என் புருஷனையும் என் மவனையும் சாட்சி புட்டியலே, நீங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சு புட்டீங்க. அப்புறம் என்ன?
சம்மந்தி அம்மா, இது வரைக்கும் ஊர் சுற்றுலான்னு நாங்க ஒரு இடத்தையும் போய் சுத்தி பார்த்தது கிடையாது. முத முறையா உங்க ஊருக்கு தான் வர்றோம். உங்க ஊர்ல சுத்தி பார்க்கறதுக்குலாம் நிறைய இடம் இருக்கும்ல.
அங்கிள், நீங்க ஒரு தடவை வந்தீங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு முறையும் வருவீங்க. அவ்வளோ இடம் அவ்வளோ அழகா இருக்கும், பார்த்துக்கிடுங்க.
ஆமா சம்மந்தி, பொங்கலுக்கு 4 நாளைக்கு முன்னாடியே வாரியல்ல, அங்க வந்து இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும் கிராமத்தோட அருமை என்னன்னு.
சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டு நேரத்தோட படுங்க. நாளைக்கு காலையில ஊருக்கு போகணும்ல.
ஆ சரிங்க அங்கிள். ஆச்சி, அப்ப நாளைக்கு நாம எல்லாரும் ஊருக்கு போக போறோமா? செம்ம ஜாலினே.
உனக்கு ஜாலி தான் கிடக்கும், எனக்கு தான் எக்கச்சக்கமான ஜோலி கிடக்கு. என்ன பண்றது? இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா விழுந்து விழுந்து கல்யாணம் கவனிக்கணும்ல. அப்புறமாட்டிக்கு விருந்து வைக்கலாம், அது மருந்து வைக்கலன்னு உன் மாமியாரு இல்லாத போல அந்த பேச்செல்லாம் பேசுவாங்க. அதனால இவங்கெல்லாம் நல்ல வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் நல்லபடியாக கவனிச்சு அனுப்பணும். இதுக்கெல்லாம் கறி விருந்து வைக்கிறதுக்கு காசுக்கு தான் எங்க போறதுன்னு தெரியல. சரி, யார்ட்டாச்சும் கடன் வாங்கி பாப்பா.
ஏன் கிளம்பி இப்படி பேசுற? அதான் பொங்க பெருசா 1000 ரூபாய் தராங்களே, அப்புறம் என்ன?
1000 ரூபாய் வச்சுக்கிட்டு உன் அத்தை கறிக்கு ஆக்கி போறதுக்கே பத்தாது. இதுல மத்தவங்களாம் எங்க போவாங்க?
அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு.
சாரி சாரி விடு. வராம இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வரதால் தனியா வர போறாங்க. அவங்கள வர வைக்கிறது நம்ம கடமை. அதெல்லாம் சிறப்பா செஞ்சிடலாம். டும்.
ஆச்சி, அப்படியே என் கூட கொஞ்சம் வரியா? பச்சைக்கிளி வீட்லயே தனியா தான் கிடப்பா, பாவம். அவளும் இங்க இருந்து யாரு கூட பொங்கல் செலிப்ரேட் பண்ண போறா? பேசாம அவளையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போவோமே.
அதுக்கு என்ன, சிறப்பா செஞ்சிருவோம். குக்கும் பாப்போ. பெண்ணுட்டி வீட்டுல யாரையும் காணா.
பச்சைக்கிளி, ஏ பச்சைக்கிளி,
இத வந்துட்டேன்.
உன்னைய பாக்குறதுக்காண்டி ஊர்ல இருந்து எங்க பாட்டி வந்திருக்காங்க, சீக்கிரம் வா.
அடடே, வாங்கோ, வந்தனம், வணக்கம், நமஸ்காரம். என்னம்மா பச்சைக்கிளி, சௌக்கியமா இருக்கியா? நான் சௌக்கியமா இருக்கேன் ஆச்சி. உட்காருங்க, குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என் பேத்தி இப்பதான் குடிக்கிறதுக்கு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்தா, அங்கேயே குடிச்சிட்டு தான் வந்தேன். நீ உட்காரு. இப்ப எல்லாம் உங்க பேத்திய பார்க்காம இருக்க முடியல போல, அடிக்கடிக்கு வந்துடுறீங்க. ஆமா, பொங்கல் வந்துச்சுல, அத பொண்ணையும் மாப்பிளையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். நீ கூட வீட்டுல சும்மா தானே கிடைக்க, பொங்கலுக்கு எங்க ஊருக்கு வாயா. நான் எங்கிருந்து வருதாச்சி, நீங்க போயிட்டு வாங்க.
ஏ பச்சைக்கிளி, ரொம்ப பண்ணாத. என்னமோ உனக்கு வேலை இருக்கிற மாதிரியே பேசுற. பத்து பாக்குறது தேய்க்கிற கூட வேலை கூட கிடையாது. நம்ம தான் ஹோட்டல் கடையே போடாம இருக்கோம்ல, அப்புறம் இங்க உட்காந்துட்டு என்ன பண்ண போற? எங்க ஊருக்கு வா பச்சைக்கிளி, சூப்பரா இருக்கும்.
இப்போ இதுக்கு எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல. பாப்போம், அட்ரஸ் கொடு. ஒரு வேளை வரணும்னு தோணுச்சுன்னா அப்ப வரேன். என்னடி இவ இப்படி சொல்லுதா? இதுக்காண்டியா இவளை கூட்டிட்டு போனோம் இங்க கிளம்பி வர சொன்னேன்? அடி பாவி மவள, இவ என்னடா பாக்கலாம் சோக்கலாம்னு சொல்லிட்டு கிடக்கா.
ஐயோ ஆச்சி, அவ அப்படித்தான் சொல்லுவா. அதெல்லாம் வர வேண்டிய நேரத்துக்கு அவ கரெக்டா வந்துருவா. நீ கவலைப்படாத. கூப்பிட வேண்டியது நம்ம கூப்பிட்டு விடும்ல, அப்புறம் என்ன, விடு.
சின்ன பொண்ணு
ஏய் சரோசா, நீ எங்கிட்ட இருக்கியா? நீ உங்க அம்மா கூட இருக்கியான்னு நினைச்சேன்.
இப்பதான் அங்கிருந்து வந்தேன்.
ஓஹோ, அது சரி.
ஆச்சி எப்படி இருக்கீங்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆளு நல்லா வாடி சத்தமா சூப்பரா தான் கிடக்க போலியே.
ஆச்சி, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? சரோசாக்கு உண்மையான அம்மா கிடைச்சிட்டாங்க பாத்திக்க. இதே ஊர்ல தான் கிடக்காங்க.
அதெல்லாம் எல்லாம் தெரிய முடியா. ஊர்ல இருக்காளே இவங்க அம்மா, அவ வந்து இங்க நடந்த எல்லா உண்மையும் சொன்னா. அப்புறம் தெரியும் இவளுக்கு உண்மையான ஒரு அம்மா ஒருத்தி இருக்காங்கன்னு. இவ்வளவு மாதிரியே கிடக்காங்களாமே.
ம் ஆமா ஆச்சி, அவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க. நான் உனக்கு அப்புறமா காட்டுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, தலை பொங்கலுக்கு ஊருக்கு வருவாங்கல்ல, அப்ப பாத்துக்கிறேன்.
ஆமால சரோசா, உனக்கு உன் புருஷனுக்கு இது தலை பொங்கலாச்சே, ஊருக்கு எப்ப கிளம்புற?
ஊருக்கா? இல்ல சின்ன பொண்ணு, ஊருக்கெல்லாம் போல. அவங்க அப்பா அம்மா பேசாம இருக்காங்கன்னு அவரு உம்முன்னு கிடக்காரு. இதுல நான் எங்கிருந்து ஊருக்கு வர்றது?
எடி என்னடி அப்படி சொல்ற? உங்களுக்கு தலை பொங்கல் ஊர்ல போய் கொண்டாடணும்ல. நம்ம ஊர்ல பொங்கலுக்கெல்லாம் செம ஜாலியா இருக்கும்ல, உனக்கே தெரியும்ல.
அதுக்கு என்ன பண்றது? அவர் தான் மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்காரே, அப்புறம் எப்படி அவர் ஊருக்கு கூட்டிட்டு வர்றது? யாட்டி உம்முன்னு இருந்தா என்ன? உன் வீட்டுக்காரர் அழைச்சிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா ஜம்முன்னு இருப்பாரு பாத்துக்க. உங்களுக்கு கிளம்பி வாங்க, செம ஜாலியா இருக்கும்ல. பேசி பாக்குறேன், என்ன சொல்லுவாருன்னு தெரியல. வந்தாருன்னா வருவேன், இல்லாட்டி இங்கே தான் கிளம்பணும்.
இங்கெல்லாம் இருக்க முடியாது பாத்துக்க. இருக்கிறதா இருந்தா உங்க அம்மா வீட்டுல தான் போய் இருக்கணும். ஏன்னா பச்சைக்கிளி கூட பொங்கலுக்கு எங்க கூட ஊருக்கு வாரா.
அப்படியா?
ஆமா, நாளைக்கு நாங்க எல்லாரும் ஊருக்கு போறோம்ல, நீ உங்க அம்மா கூட தான் போய் இருக்கணும். நீ உங்க வீட்டுக்காரரும் சேர்ந்துக்கிட்டு.
ஓஹோ, இவங்க ரெண்டு பேரும் இங்க தான் தங்கி கிடக்காங்களா? ஏட்டி அதான் கல்யாணம் ஆகி போச்சுல, உன் புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்தன கிளம்ப வேண்டியதானே? ஏட்டி தனியாக்குற எந்த புள்ள கூட வந்து இருக்கியா? இப்பதான் வீடு பார்த்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் கிடைச்ச உடனே கிளம்பிடுவோம். அதான் உன் அம்மா கறி கிடக்கால, அவ கூட போய் இருக்க வேண்டியதானே?
ஏ ஆச்சி அமைதியா இரு.
அவங்களே சிம்பிளா சின்ன வீட்டுல தான் கிடக்காங்க, அதனால தான் அங்க போகல. கூடிய சீக்கிரம் கிளம்பி போயிடுவோம். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் யோசனை பண்ண மாட்டீங்களா? கல்யாணம் பண்ணோம்னா தங்குறதுக்கு வீடு வேணும், சமைக்கிறதுக்கு பாத்திரம் வேணும், படுக்கிறதுக்கு பாய் வேணும்னு இதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி போய் கல்யாணம் பண்ணனா இப்படி ஓசியில ஒருத்தி வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆண்டுகிட்டு கிடக்கா பாரு.
ஏ ஆச்சி அமைதியா இரு.
ஆடி என்னடி அமைதியாரு அமைதியாருன்னு உண்மையை சொல்றது கூட விட மாட்டேங்கிறீங்க. சரி விடு, எக்கனா கேட்டு போங்க. ஓடி போய் கல்யாணம் பண்றதுக்கு தெரியுது, ஓசியில உட்காந்துக்கிட்டு தின்றதுக்கு தெரியுது, ஆனா ஒரு வீட்டுக்கு வாடகை போகிறதுக்கு தெரியல. என்ன வாழ்க்கை வாழுதுக்குள்ள இந்த புள்ளைங்க. சரி சரிம்மா, ஒரே அசதியா கிடக்கு, நான் போய் சாப்பிட்டு நேரத்தோட படுத்து உறங்குறேன் சரியா? ஆ சரிங்க ஆச்சி, பார்த்து பத்திரம். டாடா பை பாய். என்ன இந்த ஆச்சி நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சு. ச்சே, இந்த பச்சைக்கிளியும் பல்ல இழுச்சுக்கிட்டு பார்த்துட்டு கிடக்கு. ஒருவேளை இந்த ஆச்சி சொல்றதெல்லாம் அவ மனசுல கிடக்க என்னமோ, அதனாலக்கே அந்த ஆச்சியை எதிர்த்து கேள்வி கேட்காம அமைதியா இருந்தா போல. முதல்ல ஜேம்ஸ் வரட்டும், அவர்கிட்ட சொல்லி வேற வீட்டுக்கு வாடகை பார்த்துட்டு போயிடுவோம். இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்க கூடாது.